ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து கனவு காண்றாங்க. சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க பயந்து போய் அவங்க எந்திரிக்கவும் அப்போ வந்து அவங்க பார்த்துட்டு உடனே பயப்படுறாங்க. என்னது இன்னைக்கு கல்யாண நாள் அதுவுமா நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு கனவு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டே வராங்க. அப்போ ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா குளிச்சுட்டு வரலையா, இன்னைக்கு உனக்கு கல்யாண நாள் ஆச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியம்மா, ஆனால் இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லவும், என்ன மாயா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சாரு வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து இந்த மாதிரிக்கு நான் கனவு கண்டேன், சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரமணி பாட்டியை காட்டுறாங்க. அப்போ ரமணி பாட்டிக்கிட்டே இந்த கனவை பற்றி அவங்க சொல்லவும் அப்போ அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள், அதனால குளிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கருப்பர சாமியை போய் கும்பிட்டுட்டு வாங்க, ஒன்றும் உங்களுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சாரு வந்து அவங்க நேராக பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. சொன்னதுமே உடனே பத்மா வந்து சொல்றாங்க, நல்ல விஷயம் தானே, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருக்கிற மாதிரி அவ கனவு கண்டது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்களுக்கு புரியலையாத்த, அப்படி கனவு கண்டாக்கி கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லவும், என்ன சாரு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இப்ப பார்வதியும் சொல்றாங்க, ஆமாக்கா அவ சொல்றது உண்மைதான், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரிக்கு கனவு கண்டாக்கி அப்ப அது நடக்காதுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பத்மா சொல்றாங்க, எங்க பாரு அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும், நான் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும், நான் சீனு மாமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் ஆசையில இருக்கிறேன், இந்த மாதிரிக்கு வந்து கனவு கண்டிருக்கானா அப்ப என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு கனவு அவ தானே கண்டிருக்கிறா, அதனால ஒன்னும் ஆகாது, நீ ஒன்னும் பயந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும், அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து மாயாவும் சீனுவும் வந்து குளிச்சுக்கிட்டு அவங்க வந்து கோயிலுக்கு போறதுக்காக வராங்க. அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க கல்யாணத்துக்கு கட்டின அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க மூ முகூர்த்தத்துக்கு கட்டின அந்த புடவையும் அதுக்கப்புறமா சீனு கட்டின அந்த பட்டு விஷயம் அவங்க எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே எதுக்கு பெரியம்மா கொண்டுட்டு வர சொன்னீங்க அப்படிங்கும்போது, இது சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸை நீங்க உடுத்து ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்க சாமி கிட்ட கொண்டு வைக்கிறாங்க. அப்போ பத்மா பார்வதி சாரு இவங்க மூணு பேரை தான் காட்டவும் உடனே வந்து ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா இன்னைக்கு உன் மகனுக்கும் மருமகளுக்கு கல்யாண நாளும் ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்ல மாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே பத்மாவும் வந்து எரிச்சலோட அவங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரெண்டு பேருமே thanks அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த முகூர்த்த புடவையும் அந்த பட்டு வஷ்டியும் அங்கே இருக்கவும் உடனே வந்து இது ரெண்டையும் அவங்க கட்டிக்கிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணுதாங்க. அப்போ வந்து கற்பூரத்தை காட்டிட்டு அவங்க வந்து கற்பூரத்தை தொட்டு கும்பிடுறதுக்காக வரும்போது அதை வந்து அவங்க தட்டி விட்றவும் அது நேராக வந்து முகூர்த்த புடவையில் அது வந்து பட்டுருது. பட்டதுமே நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிருது. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து அதை பார்த்துட்டுமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகி வந்து ஐயோ மாயா என்னது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அணைச்சிட்டு இருக்கவும் அப்போ ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது நல்ல நாள் ஆகுமா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இது உங்க முகூர்த்த ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா வந்து சோகத்தோட அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப சீனை வந்து சொல்றாங்க, அங்க பாரு மாயா, இதெல்லாம் வந்து வேணும்னே நடக்கல, ஏதோ சூழ்நிலை எதிர்பாராம நடந்து போச்சு, இதுக்கு போய் நீ அழுதுட்டு இருக்கலாமா அப்படிங்கும்போது இப்ப பத்மா சொல்றாங்க, அப்படிலாம் நீ சொல்லிட்டு இருக்க கூடாது, இது உங்க கல்யாண ட்ரெஸ் ஆக்கும், இது நெருப்பு பிடிச்சிச்சுன்னா அப்ப ஏதோ அபசகுணமா ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம் அப்படிங்கவும் ஏற்கனவே மாயா இந்த மாதிரிக்கு கணவரை கண்டிருக்காங்களா, அதனால அவங்க ரொம்பவே வந்து சோகத்தோட அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானகி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு பார்த்தோம்னா அடுத்தது மாயாவுக்காக சஸ்பென்ஸா வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு அவங்க கொடுக்குறாங்க. பாத்தியா உனக்காக நான் சர்ப்ரைஸா உனக்கு புடவை வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா உனக்கு மாயாவுக்காக நான் வந்து பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை அவகிட்ட நான் சொல்லாம வச்சிருந்தேன் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் உடனே வந்து ஜானகி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. போருமா மாயா, உனக்காக சீனு பாரு பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் கொஞ்சம் சமாதானம் அடைகிறாங்க. ஆனாலும் மாயா வந்து மூர்த்த புடவை இந்த மாதிரிக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்ப சீனு சொல்றாங்க, அங்க பாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, அதே மாதிரிக்கும் உனக்கு புடவை நான் வாங்கி தரேன் போருமா அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, சரி முகூர்த்த புடவையை கட்டிட்டு கோயிலுக்கு வ போயிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு நினச்சோம், அது நடக்கலை. ஆனால் சீனு வாங்கிட்டு வந்து அந்த புது பட்டு புடவையை போய் நீ கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சந்தோஷத்தோடு அங்கே போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புடவையை கட்டுறதுக்காக போகும்போது அப்போ சாரு வந்து பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டே சொல்கிறாங்க, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா நடந்து போச்சுதே, அந்த முகூர்த்த புடவையை வந்து இந்த மாதிரிக்கு நடந்துச்சுன்னா கோயிலுக்கு போக மாட்டாங்க, தடுத்து நிறுத்தலான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிளானை போட்டீங்க. ஆனால் சீனு மாமா என்னன்னா அவளுக்கு புதுசாக ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுத்துட்டாரு, இது நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது பத்மாவும் சொல்றாங்க, ஆமா சீனு இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதை ஒரு அபசகுணமா பயன்படுத்தி இதை ஒரு பிரச்சனையை ஆக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளானை போட்டு வச்சோம், ஆனா எல்லாம் தலைகீழா நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ மாயா பார்த்தோம்னா அவங்க புதுசா அந்த பட்டு புடவை கட்டிட்டு வரவும் அது மாதிரிக்கு சீனும் வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் வரவும் அப்போ வந்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, வாங்க அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவாமணின்னு எல்லாருமே வந்துடுவோம். அப்போ ரமணி பாட்டி வந்து என்ன ரகு அங்கே உட்காந்துருக்கிற, வா நம்ம வந்து பசங்களை ஆசீர்வாதம் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே ரகுராமும் எந்திரிச்சு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரகுராமும் ஜானகியும் வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்காக போகும்போது அப்போ வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்றதுக்காக அரிசி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க ஜானகியோட வளையல்ல அவங்க ரகுராமோட கயிறு வந்து சிக்கிறது. இவங்க ரெண்டு ஒரு கையும் வந்து அப்படி சிக்கின மாதிரி இருக்கவும் அவங்களும் எடுத்து எடுத்து பாக்குறாங்க, எடுக்கவே முடியல. இதை பார்த்ததுமே எல்லாருமே வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் கிட்ட அவங்க ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ தான் விலகி விலகி போனாலும் பாத்தியா அந்த கடவுளே உங்களை சேர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானகி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ மாயாவும் சீனுவும் வந்து ரகுராம் ஜானகி காலில் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ரகுராம் காலை வந்து தொடுறதுக்காக மாயா போகும்போது உடனே வந்து ரகுராம் வந்து காலை தள்ளி வச்சுக்கிட்டு தாங்க. இது மாயாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குவோம். இவங்க ரெண்டு பேரையும் அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து மணியும் பத்மாவும் வரவும் அப்போ அவங்க காலில் மாயா சீனு காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது ரமணி பாட்டி காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவும், அதுக்கப்புறம் அது மாதிரி சிவா பார்வதி காலில் அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கவும், அப்போ வந்து ஜானகியும் ரமணி பாட்டியும் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு மாயாவும் சீனுவும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு சாரு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு போக விடாம தடுக்கலாம்னு சொல்லி நீங்களே என்னமோ செஞ்சீங்க, ஆனால் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்களா அப்படிங்கும்போது சரி சாரு கோயிலுக்கு வேணா போயிட்டு வரலாம், ஆனால் மற்றபடி எந்த நல்ல விஷயமும் நடக்காது அப்படிங்கவும் உடனே வந்து ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்க, அதுக்குள்ளே நான் ஜோசியரை வர சொல்றேன் அப்படிங்கும்போது எதுக்கு பாட்டி ஜோசியர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாம் நல்ல விஷயம்தான், அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், அதுக்காக தான் நான் ஜோசியரை வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து சீனு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாட்டி பேரனோ பேத்தியோ நாங்கள் உங்களுக்கு பெற்று கொடுப்போம், யார் பிறந்தாலும் சரிதான் உங்க பேரை தான் நாங்கள் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பாட்டியும் வந்து சிரிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு மாயாவும் கிளம்பவும் அப்போ உடனே வந்து ரமணி பாட்டி வந்து அவங்க ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானகி ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படிங்கவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவங்க மூணுருமே ஒரு திட்டத்தை போடுறாங்க. இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை எப்படியா நடக்கூடாம பண்ணணுமே, என்ன பண்றதுக்கு, ஏற்கனவே சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சு என்னென்னமோ திட்டத்தை போட்டு நம்ம வந்து தடுத்து நிறுத்திட்டோம், இன்னைக்கு என்ன திட்டத்தை போட்டுட்டு தடுத்து நிறுத்த போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ சாரு சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு பாட்டி முடிவெடுத்திருக்கிறாங்க, ஆனா அது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாரு அதுக்கு தானே நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், நம்மளும் வந்து என்னென்னமோ சொல்லி தடுத்து நிறுத்திட்டோம், ஆனா இன்னைக்கு நம்ம என்ன சொல்லி தடுத்து நிறுத்த போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாது, இன்னைக்கு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க, பார்வதி உனக்கு ஏதாவது யோசனை வருதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு ஒரு யோசனையும் வரல, என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் கோயிலுக்கு போறாங்க. அப்போ கோயிலுக்கு போய் அவங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். அப்போ வந்து மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு தான் தனாவுக்கும் கதிருக்கும் அவங்களுக்கும் இன்னைக்கு தானே கல்யாண நாள், நம்ம அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வரலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. தனாவையும் கதிரையும் பார்க்கறதுக்காக மாயா சீனு வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்கே பார்க்கும்போது வந்து தனா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோமோ, போட்டியில் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண போறோமோ தெரியலன்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து என்ன?